ரொம்ப நாளாவே கேரளா டைப் டிஷ்ஷஸ்லாம் ட்ரை பண்ணணும்னு ஒரு ஆசை. இந்த ரெஸ்டாரண்ட்டை நாங்கள் தற்செயலாக தான் பார்த்தோம். கேரளா டிஷ்ஷஸ் மட்டுமே கிடைக்கக்கூடிய இந்த ருச்சிக்கூட் ரெஸ்டாரண்ட் பார்த்தீங்கன்னா வடபழனில இருக்கு. எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாம பசியில தான் நாங்கள் இந்த ரெஸ்டாரண்ட் குள்ள போனோம். பார்த்தோம், பயங்கர ஷாக்கு. எல்லாமே சூப்பரா இருந்தது. சிக்கன் பொரிச்சது, சிக்கன் ஸ்டூ, சிக்கன் கிழி, chicken ghee roast, chicken Kerala roast, கோழி உப்பு கொண்டாட்டம், இந்த மாதிரி சிக்கன்ல எக்கச்சக்கமா வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. நான் ரொம்ப நாளாவே ஃபிஷ் பொளிச்சது ட்ரை பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் பக்காவா அந்த ஃபிஷ்ஷோட செட்டில் ஆகி ரொம்பவே டேஸ்டா இருந்தது. ஃபிஷ் பார்த்தாலே தெரியும், சூப்பரா மசாலாலாம் போட்டு செம்மையா ஃப்ரை பண்ணிருந்தாங்க. என்னோட ஹஸ்பண்ட் கேரளா கிழி பரோட்டா ட்ரை பண்ணிருந்தாங்க. அது கூடவே இந்த மாதிரி சால்னாவோட சாப்பிட்டாங்க. பட் எனக்கு பரோட்டாலாம் பிடிக்காது. நான் வந்து சப்பாத்தியோட சாப்பிட்டேன். ஃபிஷ்ல மோஸ்டா தலையில எல்லாம் மசாலா பிடிச்சிருக்காது. ஆனா இங்க எல்லாமே சூப்பரா எல்லா இடத்துலயுமே மசாலா பிடிச்சி டேஸ்ட் ரொம்ப பக்காவா இருந்தது. இது மட்டும் இல்லாம ஃபிஷ் மசாலா, ஃபிஷ் சட்டி கறி, கேரளா ஃபிஷ் ஃப்ரை, சட்டி சோறு, பீஃப் கறி, non veg meals, Kerala rice, kappa chicken, bamboos biryani, puttu biryani, எல்லா டிஷ்ஷஸ்க்குமே மேக்ஸிமம் பிரைஸ் பாத்தீங்கன்னா டூ சிக்ஸ்டி ருபீஸ்க்குள்ள தான் இருக்கு. கேரளா டைப் டிஷ்ஷஸ் ட்ரை பண்ணணும்னா இந்த ஹோட்டல் கண்டிப்பா மிஸ் பண்றாதீங்க. வீடியோ பிடிச்சா ஃபாலோ பண்ணுங்க. பாய்.